இப்போ இதில் வர உண்மையில டவுன்லோட் ஆகல, வாட்ஸ்அப்பில் வரல எதுவுமே.
வழங்க வருகை தந்திருக்கிற வழக்கறிஞர் பெருமகள் அருள்மொழி அவர்கள் பேச வேண்டும்.
இது பண்ணாங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நானே ஸ்க்ரீன்ஷாட்
பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா சேலம் மத்திய மாவட்ட கழகத்தின் செயலாளரும்
எனக்கு வரலடா, டாக்குமெண்ட் ஆகிற ஃபைல் வரல, எனக்கு இதுலேயே வரல. நான்
நாடாளுமன்ற உறுப்பினருமான ஐயா செல்வ கணபதி அவர்கள் உரையாற்ற வேண்டும்.
டவுன்லோட் ஆகல, பத்து டவுன்லோட் போட்டு அது அதுக்குள்ள தான் நான் பார்த்துட்டேன்.
அவர்கள் பேச்சு பேசுவதற்கான நேரம் நெருங்கிவிட்டது. ஆகவே ஒரு சில மணித்துளிகள் மட்டும் பேசி விடைபெற விரும்புகிறேன். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சாதாரண ஒரு அடிமட்ட தொண்டனிலும் கொடிமட்ட தொண்டன், மாடாக உழைத்து ஓடாக தேய்ந்து நலிந்து நலமிழந்து வலிவிழந்து பொலிவிழந்து கூனி குறுகி எட்டடி குடிசைக்குள் குந்திக் கொண்டிருந்தவர்களாக ஓலை குடிசையிலே ஒட்டிய வயிறோடும் கட்டிய துணியோடும் பட்டினியோடும் பசியோடும் நாதியற்றவனாய் நடைப்பணமாய் வக்கற்றவனாய் வாழ வழியற்றவனாய் அலைந்து திரிந்து இந்த இருள் சூழ்ந்த வாழ்க்கையில் ஒளி வீச ஒரு அகல் விளக்கு தோன்றாதா என்று எண்ணி ஏக்கமுற்றிருந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தோன்றா துணையாக தோன்றியவர்தான் நம் தானே தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
ஆ அது ஆனா ஆ அது கொடுத்ததுடா. பேத்தி வந்து வரும்போது ரிட்டர்ன் எக்ஸாம் முடிச்சுட்டு வரும்போது தலைவர் அதுதான். சரிங்க சரிங்க சரிங்க.
அவர் இல்லைன்னா இன்னைக்கு நான் வேட்டி கட்டி இந்த இடத்தில் நிற்க முடியாது.
சரி, அதெல்லாம் சரிங்க.
அவர் வந்த பிறகுதான் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு தனி மரியாதையை, ஒரு சுயமரியாதை உணர்வை நமக்கு ஊட்டி நமக்கு ஒரு மரியாதை தந்தவர் நம் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் ஆட்சிக்கு வந்தவுடனே இந்த பாழ்பட்டு கிடக்கிற இந்த மக்களுக்கு கல்வியில், வேலை வாய்ப்பில், பொருளாதாரத்தில் முன்னேற்ற வேண்டும் என்று சொன்னால் இடஒதுக்கீடு தர வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் வந்தவுடனேயே பதினாறு சதவீத இடஒதுக்கீட்டிலிருந்து நமக்கு இருந்ததை மாற்றி பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு தந்தவர் நம் மதிப்புமிக்க தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஒரு காலத்தில் தெருவோரத்தில் தாயும் தகப்பனும் தக கூட உட்கார்ந்து கொண்டு காலடிக்கு செருப்புக்கு தைத்துக் கொண்டிருந்த காலத்தை மாற்றி நீயும் படிக்க வேண்டும், உன் குடும்பத்திலும் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் வர வேண்டும் என்பதற்காக இந்த அருந்ததி சமுதாய மக்களுக்காக ஏழு புள்ளி இரண்டு மூணு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு தந்து நீயும் மனிதனாக வாழ நான் வழிவகுக்கிறேன் என்று சொல்லி நமக்கு வழிவகுத்து தந்தவர் நம்முடைய தலைவர் தளபதி ஐயா கலைஞர் அவர்கள். ஆக நம்மை வாழ வைக்க வந்த இயக்கம் இந்த இயக்கம். இந்த இயக்கத்திற்கு நாம் முடிந்தளவு பாடுபடுகிறோம். வர இருக்கிற தேர்தலிலும் நாம் அந்த குடும்பம் தான் ஆள வேண்டும் என்று சொல்லி எங்கள் ஐயா சொன்னார். ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள். அவர் சொன்னதை நான் வழிமொழிகிறேன். கலைஞர் குடும்பம் தான் நமக்கு சரியான வழி காட்டும், அந்த குடும்பம் மட்டும்தான் நம்மை வாழ வைக்கும் என்ற நம்பிக்கை ஒவ்வொரு தாழ்த்தப்பட்ட தொண்டன் நெஞ்சில், குறிப்பாக நம்முடைய இயக்கத்தை சார்ந்தவர்களுடைய நெஞ்சில் இருக்க வேண்டும். நான் ஒரு முறை சொன்னேன், அதை ஐயா துரைமுருகன் நான் சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கிறார். நேற்று கலைஞர், இன்று நம் தளபதி மு க ஸ்டாலின், நாளை உதயநிதி ஸ்டாலின், அதற்கு பிறகு இன்பநிதி ஸ்டாலின் சொன்னேன் அன்று கடல் நான் கடலூர் பொதுக்கூட்டத்தில். இன்று அந்த நிலை தொடர்ந்து வந்தால்தான் நாம் சரியாக இருக்கிறோம் என்பதற்கு அடையாளம்.
அவர்கள் தான் நம்மை பற்றி சிந்திப்பார்கள், அவர்கள் தான் நம்மை பற்றி காப்பாற்றுவார்கள். அந்த குடும்பம் தான் நமக்காக இருக்கிற குடும்பம் என்பதை இந்த நேரத்தில் மனதில் நிறுத்தி, அன்புமிக்க தம்பிமார்கள் இரண்டு பேர், ஒருவர் தம்பி அழகாபுரம் முரளி, இன்னொன்று நம்முடைய மணி காப்பட் மணி. அவர்கள் ஒரு நல்ல அற்புதமான நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறார்கள், நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இரண்டு பேருக்கும் என் இதயபூர்வமான வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் சக்திக்கு மீறிய செயல் என்று கூட நான் கருதுவேன். உங்களுக்கு ஒத்துழைப்பு தருகின்ற அளவுக்கு இங்கு இருக்கிற நிர்வாகிகள் இருக்கிறார்கள். ஆகவேதான் நீங்கள் இந்த நிகழ்ச்சி செய்வதற்கு காரணம் என்று நான் கருதுகிறேன். ஆகவே அன்புமிக்க நண்பர்களை, இந்த இயக்கம் நம்மை காப்பாற்றும் என்பதை நான் சுட்டிக்காட்டுவதற்கு நான் சொல்ல ஒன்றும் வேற ஒன்றும் இல்லை. ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்த நான் இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினர். இந்த சேலத்தில் நடைபெற்ற மாநில மாநாடு, மூன்று நாள் மாநாடு, அதில் முதல் மாநாடு இளைஞரணி மாநாடு. அந்த இளைஞரணி மாநாட்டை திறந்து வைத்த வாய்ப்பு தந்த எம் தலைவர் டாக்டர் கலைஞர், நான் அப்போது அந்த இளைஞரணி மாநாட்டை நான் திறந்து வைத்தேன். அப்போது கலைஞர் அவர்கள் முரசொலியில் கட்டுரை எழுதினார்கள், புலிக்குட்டி வி பி ராஜன் இந்த இளைஞரணி மாநாட்டை திறந்து வைப்பார் என்று சொல்லி ஒரு கட்டுரை எழுதினார்கள். அதனுடைய விளைவாக எம் தலைவர் ஐயா தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள், இந்த ஏழைக்கு வயது எழுபத்தி ஐந்து, எனக்கு ஒரு விருது தர வேண்டும் என்று விரும்பி எனக்கு ஒரு பேராசிரியர் விருது சென்னையில தந்து என்னை கௌரவித்து எனக்கு ஒரு புலி குட்டி படம் போட்ட ஒரு மோதிரத்தை எங்கள் செயலாளர் ஐயா கிருஷ்ணசாமி இந்த எளியவன் வருகையில் அணிவித்து அதை பாதுகாப்பாக வங்கியில் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆக அந்த அளவுக்கு இன்றைக்கு நம்மை மதிக்கிற இயக்கம் அதான் நாம் யார், நமக்கு யார் என்று நான் சுட்டிக்காட்டுவதென்றால் அது நம்மை மதிப்பவர்கள் இந்த இயக்கத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் இன்னொன்று மட்டும் நான் சொல்லுவேன், நாம் மட்டுமே திமுக இல்லை, இது அனைத்து சமூக மக்களின் நல்லன்பை பெற்ற இயக்கம். ஆகவே அனைத்து சமூக மக்களின் நல்லன்பை பெறுவதற்கு நீங்களும் உழைக்க வேண்டும். உங்களில் பல பேர் எம்எல்ஏக்களாக வர வேண்டும், உங்களில் பல பேர் மேயராக வர வேண்டும், உங்களில் பல பேர் நாடாளுமன்ற உறுப்பினர் வர வேண்டும் என்று சொன்னால் உங்கள் நடவடிக்கை அனைத்து சமூக மக்களின் அன்பை பெறுகின்ற நடவடிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு ஜாதி வெறி உங்களில் முதலில் இருக்கக்கூடாது என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த ஜாதி வெறி நம்மை மட்டுமில்லை, நம்மை சார்ந்திருப்பவர்களெல்லாம் அழித்துவிடும். நாம் திமுக கழகம், நாம் நம்மை வளர்த்துக்கிட்ட ஆளாட்சி அந்த கட்சி முன்னேறணும், நாம் முன்னேற முடியும் என்று சொல்லி இந்த எளியவனுக்கு இந்த நல்ல சந்தர்ப்பத்தை எனக்கு தந்தமைக்காக நன்றி கூறி, என் ஐயா சுபாஷ் இருக்காங்க, அவர் காலத்துல தான் பல முறை பொதுக்கூட்டம் பேசி இந்த ஊர்ல பேசியிருக்கிறேன். ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை எனக்கு கொடுத்தாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஐயா செல்வகணேரி அவர்கள், அவர் வந்து நான் அவர் எதிரணி இருக்கும்போது ரொம்ப பயப்படுவேன். ஏன்னா அவர் மீசையும் தோற்றமும் பார்த்து, ஆனா இவ்வளவு மென்மையாக இருப்பாருன்னு நான் எதிர்கூட பார்க்கல. மீச வச்சவங்கெல்லாம் முரடர்கள் இல்லை, மீசை வச்ச யாருக்கும் பயப்படுறாங்களா? இல்ல. மீசை வச்சவங்களுக்கு வீட்டிலே மதிக்க கொஞ்சம் மரியாதை கம்மி தான். கரப்பாம்பூச்சிக்கு இருக்கிற மீசை இருக்கு பாருங்க, அந்த மீசைக்கு கூட மரியாதை இருக்கு. எங்க மீசைக்கெல்லாம் மரியாதை இல்லை. ஆனாலும் எங்கள் ஐயா அவர்கள் இந்த அந்த தோற்றம், அந்த தொலி பொலிவு இருக்க, அது ஒரு மன்னர் கால பரம்பரை என்பது போன்ற ஒரு தோற்றத்தோடு இருக்கிற எங்கள் ஐயா இளைஞரணி அவர்கள் இன்னும் எங்கள் அணியை காப்பாற்றுங்கள், எங்கள் அணியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்பு தாருங்கள், நாங்கள் என்றும் கட்சிக்கும் உங்களுக்கும் விசுவாசமாக இருப்போம் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சேலம் மாவட்ட அவைத்தலைவர் அண்ணா ஜி கே சுபாஷ் அண்ணா அவர்கள் உரையாற்றுவார்.